ஃப்ரெண்ட்ஸ், நான் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, yes, I spend my time actively learning. Okay, scientific என்ன ரிலேட்டடாக, என்னுடைய ஹெல்த் ரிலேட்டடாக நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய ஃப்ரீ டைம்லலாம் லேர்ன் பண்ணுவேன். அதுதான் எனக்கு பெஸ்ட்டு ஹாபி, பெஸ்ட்டு பொழுதுபோக்கு. அரசியல் பார்ப்பேன், ஜோக் பார்ப்பேன், அழகான நடனங்களை கவனிப்பேன். So learning enhancing the brain. Okay, இப்போ வந்து அதில் நான் ஒன்று இன்ட்ரெஸ்டிங்காக வாசித்தேன். We are not human beings. அப்போ என்னது நம்ம? Energy beings. Okay, so string theory, quantum ஃபிசிக்ஸில் இந்த ஸ்ட்ரிங் தியரிலாம் நம்ம எல்லோரும் அணுக்கள் ஒன்னொன்னுக்குள்ளேயும் அப்படி ஸ்ட்ரிங் வைப்ரேட் ஆயிட்டு இருக்கு. வைப்ரேஷன் தான் எனர்ஜி அப்படிங்கிறது நமக்கு புரியாத குவாண்டம் ஃபிசிக்ஸ். எஸ், நிறைய பேருக்கு குவாண்டம் ஃபிசிக்ஸ் புரியாது, இன்க்ளூடிங் மீ. ஏன்னா நம்மெல்லாம் 3 டைமென்ஷன்ஸ் தான். ஃபோர்த் டைமென்ஷன் டைம் அப்படிங்கிறாங்க, ஆனாலும் டைம் இல்லைங்கிறாங்க. ஃபிஃப்த் டைமென்ஷன் ஒரு காட் லைக் ஸ்டேட். நீ டைம் டிராவல் பண்ணி நீ செஞ்ச தப்பெல்லாம் மாற்றி அமைச்சிடலாம். மல்டிபிள் யூனிவர்ஸ், இன்னொரு யூனிவர்ஸ்ல நீ அதெல்லாத்தையும் சரி பண்ண விஷயங்கள் இருக்கு. அப்படி 11 டைமென்ஷன், 21 டைமென்ஷன்ஸை சுருக்கி 11 டைமென்ஷன்ஸ் வரைக்கும் பேசுறாங்க. எஸ், எனக்கும் புரியாது. ஏன்னா நம்மெல்லாம் 3 டைமென்ஷனல் பீப்புள். வேணா ஃபோர்த் டைமென்ஷனை கூட கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம். ஓகே, ஸோ எனர்ஜி பீயிங்ஸ் அப்படியே ஷாக் ஆச்சு எனக்கு. ஹியூமன் பீயிங்ஸ் இல்லை, நம்மளாம் எனர்ஜி பீயிங்ஸ். எஸ், சயின்ஸ் அதை ஆமா சொல்லுது. ஓகே, இந்த எனர்ஜினா என்னது? மைட்டோகாண்ட்ரியா. அதான் power house of the cell. இந்த மைட்டோகாண்ட்ரியா ஆதி காலத்துல இருந்தது, சன்லைட்டை வச்சு பொழைச்சுது. ஹியூமன் எவல்யூஷன்ல நம்மளுடைய ஹியூமன் செல்லுக்குள்ள அது அந்த பாக்டீரியா உள்ளே இருந்து, அது பாக்டீரியாவோ ஒரு ஆர்கானிசமோ ஒரு வைரஸோ, எஸ், நம்ம உடம்புல இப்போ இருக்கிற அந்த மைட்டோகாண்ட்ரியா அது வந்து நம்ம அதை இன்ஹெரிட் பண்ணோம். நம்ம உடம்புக்குள்ள எத்தனையோ பாக்டீரியா வாழுதுல்ல, இந்த கட்ல, நம்ம வயிறுல, நம்ம குடல்ல, நம்ம வாயில, நம்ம மூக்குல, நம்ம ஸ்கின்ல எத்தனையோ பாக்டீரியா வாழுதுல்ல. அதே மாதிரி நம்ம செல்லுக்குள்ள போய் வாழ்ந்துகிட்டு இருக்குது. அது ஒரு பாக்டீரியா போன்ற ஒரு விஷயம்தான் இந்த எனர்ஜியை நமக்கு கொடுக்குது. Brain energy, physical energy. Brain தான் நிறைய எனர்ஜியை சாப்பிடுது. ஓகே, அது வந்து 5% ஆஃப் the body weight இருந்தாலும் 20% ஆஃப் எனர்ஜியை அது சாப்பிடுது. ஓகே, ஸோ இப்போ இந்த மைட்டோகாண்ட்ரியாக்கு நிறைய அழிஞ்சுக்கிட்டே இருக்கு, ஃபாஸ்டா அழியுது. இது அம்மாட்ட இருந்து மட்டும்தான் இன்ஹெரிட் பண்றோமா? அதுவும் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். பெண் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களிடமே இருந்து நம்ம வர்றது நம்ம கல்ச்சர்ல எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதுல இப்போ ஒரு ஃபைண்டிங் சொல்றாங்க, இது எல்லாத்துக்கும் சயின்டிபிக் பேக்கிங் இருக்கு. ஸோ இது என்ன சொல்றாங்க, இது அம்மாட்ட இருந்து மட்டும்தான் நம்ம இன்ஹெரிட் பண்றோம். ஓகே, அப்பாட்ட இருந்து வரல. இந்த power house of the cells எல்லாம் அம்மாட்ட இருந்து தான் வருது. பிரெயின்ல நிறைய இருக்கு இந்த மைட்டோகாண்ட்ரியா. ஸோ இந்த மைட்டோகாண்ட்ரியா எனர்ஜி ATP அப்படிங்கிற அந்த மாலிக்யூலை ப்ரொடியூஸ் பண்ணி அது போகுது. அப்போ இந்த பாக்டீரியா, இந்த மைட்டோகாண்ட்ரியா நிறைய டேமேஜ் ஆகுது. இந்த டேமேஜ் ஆகி அது நிறைய மைட்டோகாண்ட்ரியா செத்து போகுது. இது ரீப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ பிரெயின் டிக்ளைன் வராது, ஹார்ட் டிக்ளைன் வராது, உடம்பு ஃபுல்லா எனர்ஜி எஃபிஷியண்டா இருப்போம் அப்படிலாம் சொல்றாங்க. இதுக்கு மிட்டோ கியூ அப்படின்னு சொல்லிட்டு மைட்டோ கியூ அப்படின்ட்டு இப்போ ஒன்று சொல்றாங்க. CoQ10 தான் நம்ம முன்னால தெரியும். இந்த மைட்டோ அது சம்பந்தமானது அந்த மைட்டோ கியூன்னு சொல்றாங்க. அதை பத்தி இன்னொன்னுல பேசுவோம். ஸோ மாடர்ன் ஸ்கர்வி, ஸ்கர்வினானது விட்டமின் சி டிஃபிஷியன்சி, பல்லுலெல்லாம் பிளட் வரும், ப்ளீடிங் டெண்டன்சி உண்டு. அதுக்கு தான் வைட்டமின் சி நம்ம சாப்பிட்றோம். ஓகே, ஸோ இப்போ இந்த எனர்ஜிக்கு என்னது ரொம்ப முக்கியமா? Infrared light. Already இதோட இம்பார்ட்டன்ஸை பத்தி பேசியிருக்கேன். ஸோ இப்போ என்ன சொல்றாங்க, உங்களுக்கு அந்த infrared light which is இந்த நேச்சுரல் சன் லைட் இது இருந்துச்சுன்னா உங்களுடைய மைட்டோகாண்ட்ரியா நல்லா இருக்கும், நீங்க எனர்ஜி எஃபிஷியண்டா இருப்பீங்க, நீங்க சன்லைட் எக்ஸ்போஷர் வேணும். ரொம்ப டயபெட்டிஸ் அதெல்லாம் யாருக்கு இருக்கு? சன்லைட் ரொம்ப உள்ள அரப் கண்ட்ரீஸ்ல இருக்கு. ஆனால் அந்த சூடு தாங்க முடியாம அவங்க வெளியே போக மாட்டாங்க. ஜன்னல்ல எல்லாத்துலயும் இன்ஃப்ராரெட் லைட் வரக்கூடாது, சூடு லைட் வரக்கூடாதுன்ட்டு அதை ஃபில்ம் போட்டு ஒட்டி இருப்பாங்க, வெளியே போக மாட்டாங்க, ஃபுல்லி க்ளோத்டா போவாங்க. ஆனால் இந்த இன்ஃப்ராரெட் லைட்டுக்கு அதை ஊடுருவி உடம்புக்குள்ளோடி போய் அப்படி வெளியே வர்ற சக்தி இருக்கு. அது அப்படி உடம்பில் துணிகளோட ரப்பர் ட்ரெஸ் போட்டாதான் அது உங்களை பியர்ஸ் பண்ணாது. மற்றபடி நீங்க சாதாரண என்னதான் ட்ரெஸ் போட்டாலும் அது உங்கள் உடம்பு வழியா ஊடுருவி வெளியே வரும். அந்த டைம்ல அது எல்லாத்தையும் எனர்ஜைஸ் பண்ணுது. உங்க பாடி ஃபுல்லா உள்ள செல்ஸ்ல உள்ள மைட்டோகாண்ட்ரியாவை எனர்ஜைஸ் பண்ணுது. விட்டமின் சி எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டோ அதே மாதிரி இந்த sunlight important. Sunlight is a balance of blue light and red light.
ஓகே, அழகான பேலன்ஸ். ப்ளூ லைட் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? நம்ம எல்இடி லைட்ஸ் எல்லாம் ப்ளூ லைட்ஸ், கூலாக்கும், லைட் கொடுக்கும், எனர்ஜி ரொம்ப கன்சியூம் பண்ணாது. அந்த காலத்து குண்டு பல்பு என்ன செய்யும்? அது ரெட் லைட், இன்ஃப்ராரெட் ஹீட் ஆக்கும். ஓகே, ஹீட் ஆக்கும், எனர்ஜி ரொம்ப குடிக்கும். ஸோ இந்த ஃபைனர் விஷயங்களை என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தெரிந்து கொள்ளணும்.